அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் இரண்டு அன்பர்கள் ஒரே விதமான கொஷினை ரெண்டு ஆங்கிளில் கேட்டிருக்கிறாங்க. ஒன்று என்னென்னா, பிறப்பு இறப்பு, பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின், அப்புறம் வாழ்க்கை. இரண்டாவது நண்பரனுடைய கேள்வி இந்த வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றா? முன்னாடி இருக்கிற நண்பருடைய கேள்வி, என்னுடைய நிறைவேறாத ஆசைகள் தான் அடுத்த பிறப்பிற்கு காரணமா? இப்படி அந்த விஷயங்களை கேட்டிருக்காங்க. அதாவது முதல்ல பிறப்பு என்ற ஒன்றை நம்ம எடுத்துக்கிறோம். பிறப்பு என்பது எல்லாரும் ஒரு வகையாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு பிண்டம் என்பது அம்மாவின் வயிற்றில் உருவாகுது. அந்த பிண்டம் என்பது வெளியில் உழுது. வெளியில் உழுந்த உடனே அதுக்குள்ளே உயிர் புகுந்துக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு மனம் வருது. அதுக்கப்புறம் அது சிந்திக்குது. அதுக்கப்புறம் அது வாழுது. இப்படின்ற ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் சிவவாக்கியருடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பு உயிர் எடுத்ததா, உயிர் உடம்பு எடுத்ததா அப்படின்றது தான் கேள்வியே. சரிங்களா? இதில் எது உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிர் உடம்பு எடுத்தது தான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்பில் அழிகின்ற செல்களுக்கு மாற்றாக புதிய செல்கள் உருவாகி கொண்டே இருக்கும். அப்போ இந்த உடம்பு என்ற தென்கூடை கட்டுவது எது அப்படின்னாக்கா இந்த உயிர் என்ற ஒன்று தான். இந்த உயிர் என்ற ஒன்று இருக்கின்ற வரை தான் இதில் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதுக்கப்புறம் உயிர் இல்லைன்னா எந்த விஷயமும் நடக்காது. அதான் நம்ம உயிரற்ற உடலை இறந்தவர் என்று சொல்கிறோம். அப்போது இந்த உயிர் என்ற ஒன்று தாயினுடைய கருவறையில் தங்குகின்றது. அதுக்கப்புறமேட்டா அது ஒரு ஃபார்முலாவை கையில் எடுத்துக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா கிட்டேருந்து வரக்கூடிய ஜீன்ஸ், அப்பா கிட்ட வந்து வரக்கூடிய ஜீன்ஸ், அந்த ஜீன்ஸில் வந்து எல்லாமே வந்து ஒரு பதிவுகளை வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அந்த பதிவுகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜீனில் இருக்க பதிவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் அதில் பதிவேற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ தான் அந்த மனுஷ ஜீனாக வந்து இருந்தால் மட்டும்தான் அந்த மனுஷ உருவம் வந்து வரும். இதே மிருகங்களுடைய ஜீனாக இருந்ததுன்னா அந்த மிருகங்களுடைய வடிவம் தான் வரும். ஸோ அந்த ஒரு சைட் மேப்பை வச்சுக்கிட்டு தான் இந்த உடம்பை வந்து இந்த உயிரானது வந்து உருவாக்குகிறது அப்படின்றது வந்து நாம் ஒரு அனுமானமாக எடுத்துக்கலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெரிடிட்ரி டிசீஸ்ன்னுவோம். அதாவது தாய் தந்தையருக்கு இருக்கின்ற நோய்கள் எல்லாம் வந்து பிற்காலத்தில் குழந்தைக்கும் அதை வந்து நோய்கள் வந்து தாக்கும். அதாவது இந்த டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி நோய்கள்லாம் அம்மா அப்பாவுக்கு இருந்தால் அது சொத்து மாதிரி குழந்தைகளுக்கும் வரும் அப்படின்றது வந்து ஒரு 80% சொல்ல முடியாது, ஒரு 60% உண்மையாக இருக்கின்றது இந்த மருத்துவத்துறையில். இது ஒரு விஷயம். சரியா? அப்போது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிரானது வந்து இதில் வந்துடுச்சு. இந்த உயிர் வந்த பிறகு இந்த உடம்பில் இருக்கின்ற, தாயின் உடம்பில் இருக்கின்ற அந்த சத்துக்களை வந்து அந்த பிளசண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நஞ்சு கொடி மூலியமாக அதை எடுத்துக்கொண்டு இந்த உடம்பை வந்து உருவாக்குது அப்படின்றதான் உண்மை. ஸோ இப்போ நம்ம ஒரு 5 மாதங்கள் 6 மாதங்களுக்கு பிறகு நம்ம ஸ்கேன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, சரியா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா கை கால்களை குழந்தையை அசைத்து கொண்டு இருக்கும். அது வந்து கை சப்பம், கொட்டாவி விடும், காலை தூக்கி வாயில் வச்சுக்கும், சரிங்களா, கையை அசைக்கும், கையை மேலே வச்சுக்கும், கையை கீழே வைக்கும். இந்த மாதிரி அசைவுகள்லாம் குழந்தைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த இடத்திலேயே அந்த குழந்தைக்கு நான் என்ற உணர்வு தோன்றிவிட்டது. வெளியில் வந்த பிறகு தான் அந்த உயிர் வந்ததுன்றதும் பொய், அது வெளியில் வந்த பிறகு தான் அது மனம் வந்துச்சுன்றதும் பொய், அது வெளியில் வந்தது பிறகு தான் நான் என்ற உணர்வு வந்ததும் பொய். ஏன்னா தன்னுடைய எல்லை எது அப்படின்றத அது தெரிஞ்சுக்குது, கை கால்களை வச்சு அசைக்குது, எல்லாம் பண்ணுது. சரிங்களா? அப்போது அந்த கை கால்களை அசைக்கின்ற குழந்தையானது வந்து தன்னுடைய எல்லை எது அப்படின்றத அது வந்து முடிவு பண்ணிக்குது. ஸோ இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர் துடிப்பு அப்படின்றத வந்து ஒரு 5 மாதம் ஸ்கேன் பண்ணும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
உயிர் அங்கே வந்து இருக்கா இல்லையான்னு. ஏன்னா இருதய துடிப்பு இருக்கும். இருதய துடிப்பு இருந்ததுன்னா அது வந்து உயிர் இருக்குது, அப்படி இல்லைன்னா அது வந்து டெட் ஆயிடுச்சு அப்படின்னு அது நம்ம வந்து ஸ்கேன் மூலிமா உறுதிப்படுத்துவோம். சரியா? அப்போது அந்த அந்த கரு உள்ளே இருக்குதுனாலே அது வந்து உயிரோடு தான் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. அது வந்து தாயினுடைய ஒரு அங்கம் என்று சொல்ல முடியாது. அந்த கருவுக்கென்று தனிமையான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. சரியா? அப்போது அதை நீங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த 10 மாதத்துக்குள்ளேயே குழந்தைக்கான நிறைய உள்ளுக்குள்ளேயே அதுக்கு ஏற்படுகின்ற நோய்களும் இருக்குது. இப்போ எங்களுடைய துறையை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு கிட்னி செயலிழந்துடும் உள்ளேயே. அப்போ என்ன ஆகும்னா அதை தண்ணி அதனுடைய சுற்றி இருக்கின்ற தண்ணி வந்து இல்லாமல் போயிடும். அப்போ அந்த குழந்தை வளர்வதற்கான அந்த அந்த சமநிலை அங்கே இல்லாதனால அது வந்து இறந்து போகும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த 10 மாதத்துக்கான நல்லது கெட்டதுகள் அப்படின்றது வந்து நிறைய இருக்குது. சரியா? ஸோ இது வந்து பிறப்பினுடைய விஷயமாக இருக்கின்றது. சரி, இது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த நபர், முதல் நபர் கேட்டார், இந்த பிறப்பு வந்து என்னுடைய கடந்த கால எண்ணங்களின் தொகுப்பாக வருதா, அது பதிவுகளாய் வருதா, அது எங்கே பதிவாகுது அப்படின்ற விஷயத்தையும் கேட்டிருந்தாங்க. இரண்டாவது நபர் என்ன கேட்டார்னா, இது நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை என்று சொல்கிறார்களே, அப்போ எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டு தான் வருதா, அப்போ இது மறுபிறவி முற்பிறவி எல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மறுபிறவி பற்றின ரகசியம் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து செத்து பார்க்கணும். செத்து பார்த்தா செத்த பிறகு எப்படி வந்து பார்க்கறதுன்றீங்களா, அது ஒரு வகை இருக்குது. செத்து பார்க்கணும், அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த உடம்புல உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நோய் இருக்குது, அதனால் வலிகளால் துடித்து கொண்டு இருக்கின்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆன்மா, அந்த ஒரு உடம்பு ஆனது ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாருன்னா உடனே அந்த ஆன்மா வந்து வெளியில் வந்து அந்த உடலை பார்த்து ஐயோ அம்மான்னு அழுவுது, அது 16 நாளைக்கு சுற்றி சுற்றி வருது, அதுக்கப்புறம் தான் அது வந்து இடத்த விட்டு போகுது அப்படி இப்படின்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது ஒரு விபத்தின் காரணமாக நான் வந்து என்னுடைய உடம்பில் வந்து பயங்கரமான வலி அந்த இறப்பை நோக்கி நான் போகிறேன். அந்த போகிற நேரத்தில் என்னை வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய நினைவுகள் மங்கிக்கினே போகுது. அப்போது இந்த உடல் உபாதைகளில் அதை மங்குற வரைக்கும் நான் துடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். சரியா? அப்போது அந்த எண்ணம், அந்த ஒரு உணர்வு எனக்கிட்டேருந்து போன உடனே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெரிய வெளிச்சத்தில் நிம்மதியாக இருக்கிறேன். அந்த பெரிய வெளிச்சம், சரியா? அந்த பெரிய வெளிச்சத்தில் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக திரும்பியே போகக்கூடாது அப்படின்ற ஒரு பேரானந்தத்தில் நான் வந்து இருக்கிறேன். என்னை சுற்றி வந்து வெளிச்சமாக இருக்கின்றது, நானும் வெளிச்சமாகவே இருக்கின்றேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து அப்போ அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸில் நான் உணர்ந்தேன். அப்போ இந்த உடம்புல வந்து கான்ஷியஸ்ன்னு அந்த பக்கம் வரும்போது பார்த்தா துடி துடின்னு துடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த உடம்பு நிலையை தாண்டி நான் வந்து அந்த நிலைக்கு போகும்பொழுது என் உடம்பை பற்றின எந்த ஒரு அபிப்பிராயமும் எனக்கு இல்லை. என் சுற்றத்தாரை பற்றின அபிப்பிராயமும் இல்லை. என்ன எங்கள் அம்மா அப்பா இவங்களை பற்றின எண்ணங்கள்லாம் எதுவுமே இல்லை. சரியா? எல்லாரும் என்னை சுற்றி நிற்கிறாங்க, ஆனால் வந்து எனக்கு அதை பற்றின எந்த கவலைகளும் அங்கே இல்லை. என்னுடைய உடம்பு செத்து போகுதுன்ற ஒரு எண்ணமும் இல்லை. நான் ஒரு உடம்பு எடுத்தேன் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லை. ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன், ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அந்த நிலை வந்து ஏற்பட்டதப்போ அப்புறம் மறுபடியும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நினைவுக்கு வந்துட்டேன். இங்கே வரேன், இங்கே வந்து திருப்பி வலியில் துடிக்கிறேன், திருப்பி ரெக்கவர் ஆகிட்டேன். இப்போ எல்லாம் நார்மல் ஆகிட்டேன்னு வச்சுங்களேன். இது வந்து ஒரு 30 வருட கால கதைன்னு வச்சுங்களேன். 30 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. சரியா? அப்போது நான் வந்து இந்த உடம்பு விட்டு வெளியே போய் குய்யோ மியோன்னு கத்தவும் இல்லை, எதுவும் இல்லை. ஐயோ இந்த உடம்பு விட்டுட்டேனேன்ற ஒரு எண்ணமும் இல்லை, எதுவுமே இல்லையே. இவங்க சொல்கிறாங்களே எல்லாரும் 16 நாள் ஆன்மா துடிக்குது, அது இருக்குது, அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து நிகழவில்லை. ஆல்மோஸ்ட் நான் வந்து டெட்டு தான். அந்த டெட்டான ஸ்டேஜில் இருந்து தான் திருப்பி வெளியே வரேன். அப்போது அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு எதுவுமே இல்லை, நடக்கலை. இவங்க சொன்ன எந்த எண்ணங்களும் அங்கே நடக்கலை. அப்போ நான் இதை உண்மை என்பது என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. சரியா? இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து இவங்க முதல் நபர் என்ன சொன்னாங்கன்னா, நம்முடைய நிறைவேறாத ஆசைகளுக்காகத்தான் நம்ம வந்து இந்த பிறவியை எடுத்துகிட்டு வரோம். அதே மாதிரி இந்த வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையா, எதன் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ட்டு அந்த நண்பரும் கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையானது வந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை தான் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இந்த நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது நம்மளால் எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் அனுபவம் இருக்கணும். அந்த ஆன்மீகத்தினுடைய உச்சத்தில் நீங்கள் வந்து இருக்கணும். அந்த உச்சத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த திரிகால ஞானம் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது நீங்கள் வந்து தெளிவாக வந்து உங்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். என்ன புரிந்து கொள்ள முடியும்னா, உங்களுக்கு வந்து 3 காலங்கள், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், வரும் காலம், யாருடையதை பற்றின வேணாலும் நீங்கள் வந்து சொல்லிடலாம். இது வந்து என்னுடன் தொடர்பில் இருக்கின்ற நிறைய அன்பர்களுக்கு தெரியும். அவங்களுக்கு நம்ம எப்படி வந்து அந்த 3 காலங்களையும் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்றதும் தெரியும். ஸோ ஒரு நண்பரானவர் வந்து அன்றைய நிகழ்வுகள் நடந்த விஷயத்தை நான் வந்து அவர்கிட்ட அப்படியே சொல்கிறேன். அவர் ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கி வச்சிருந்தார், ஒரு பால்காரர்கிட்ட பேசினார், என்ன பேசினார் அப்படின்றது முதல் கொண்டு நான் அவருக்கு சொல்லும் போது அவர் ஆச்சரியப்பட்டார். ஸோ இதெல்லாம் எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டார். இதெல்லாம் சொல்கிறதில்லப்பா, இதெல்லாம் ஏற்கனவே எழுதி வச்சிருக்குது. உனக்கு வந்து திறமை இருந்ததுன்னா அந்த எழுதி வச்சிருக்கிற விஷயத்தை வந்து நீ வந்து அந்த ரெக்கார்டிங்கை நீ படிக்க முடியும். அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஜீவராசிக்கும் அந்த ரெக்கார்டிங் என்பது வந்து பதியப்பட்டிருக்குது. அது வந்து என்பது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. சரி, அப்போ நல்லது செய்வது நான், கெட்டது செய்வது வேற யாரோ அப்படின்லாம் எடுத்துக்காம, நல்லது செய்ய வேண்டும் என்று பிறப்பிலேயே அதுக்கு எழுதப்பட்டிருந்ததுன்னா அது நல்லது செய்யும். கெட்டது செய்வதற்காகவே வருகிறது அப்படின்னா அது வாழ்க்கை முழுவதுமே கெட்டதை செய்யும். சரியா? அதுக்காக நம்ம வந்து அந்த ஆளை வந்து நம்ம குற்றவாளி ஆக்கிடுறோம் இங்கே. சரியா? அந்த குற்றவாளி ஆக்கிடுறோம், கொலை செய்தோம், போனான் வந்தான் அப்படின்னு அதெல்லாம் இல்லை. எல்லாமே வந்து இந்தந்த காலகட்டத்தில் இது இது இப்படி இப்படி அனுபவிக்கணும், இப்படி இப்படி செய்யணும், இன்னார் இன்னாரோட சேரணும், இன்னார் இன்னாரோட விலகணும், இவருக்கு வந்து இந்த விதிப்படி மரணம் ஏற்படணும், இவருக்கு வந்து இந்த விதிப்படி இவருக்கு இந்த குடும்ப வாழ்க்கை அமையணும், இவர் இப்படி படிச்சிருக்கணும், இவர் இந்த மாதிரி துறையில் இருக்கணும், எல்லாமே 100% பர்ஃபெக்டாக எழுதப்பட்ட விதி தான். அந்த ரெக்கார்டிங் என்பது வந்து சென்ட்ரல் சர்வர்னு சொல்லக்கூடிய உங்கள் உயிரில் தான் இருக்குது. அந்த உயிரில் வந்து ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு, சரிங்களா? அந்த ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கிற அந்த விஷயங்கள் வந்து உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இயேசுநாதர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய 12 சீடர்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு விருந்து கொடுக்குறாரு. அந்த விருந்து கொடுத்து முடியும் போது ஒவ்வொருக்கிட்டையும் பேசுகிறார். அப்போ ஒரு சீடர்கிட்ட அவர் வந்து சொல்கிறாரு, நீ வந்து அதாவது பொழுது விடியும் பொழுது, கோழி கூவும் பொழுது நீ வந்து என்னை வந்து காட்டி கொடுப்பாய், அதுக்காக ஒரு 40 வெள்ளி வந்து நீ வந்து லஞ்சமாக வாங்குவாய் அப்படின்றத இயேசுபிரானவர்கள் வந்து அங்கே சொல்கிறார். அப்போ அந்த சீடன் என்ன சொல்கிறான், ஐயோ நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், நான் வந்து ரொம்ப நல்லவன், உங்களை போய் நான் காட்டி கொடுப்பேனா அப்படி இப்படின்னு அவன் சொல்கிறான். அதே மாதிரி மற்ற சீடர்களை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் யாருன்னு கேட்கும்போது நீங்களாம் எனக்கு யாருமே தெரியாது, இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு மறுதளிப்பீர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறார். அப்போ சீடர்கள்லாம் அழுகுறாங்க, நான் உங்களுக்கு வந்து உயிராக வச்சுருக்கிறேன், நான் வந்து உங்களை காட்டிலாம் கொடுக்க மாட்டோம், உங்களை தெரியலன்னா சொல்ல மாட்டோம், உங்களை விட்டு போக மாட்டோம் அப்படி இப்படின்றாங்க. அவர் இயேசுநாதர் வந்து அப்படியே வந்து அதை சொல்லியிருக்கிறார். ஸோ இயேசுநாதர் அதை எப்படி சொன்னார்? அதாவது இனிமேட்டு தான் நடக்க போகுது, அதை வந்து முன்னாடியே சொல்கிறார். அப்போ அது ஒரு எழுதப்பட்ட விதியாகத்தானே இருக்குது. இப்போ இயேசுநாதர் நினச்சிருந்தாருன்னா அதை மாற்றி அமைச்சிருக்கலாமே, அந்த மாதிரி சொல்லாத மாதிரியும் வேறு மாதிரி கதைகளை மாற்ற வர்றதுக்கும் அவர் வந்து முயற்சி பண்ணியிருக்கலாமே. ஆனால் அவர் எதையுமே பண்ணலை. அவர் வந்து அவருடைய இறப்பு இப்படித்தான் நிகழப்போகுதுன்றதை அவர் ஏற்கனவே வந்து தெரிந்து வைத்திருக்கிறார். ஸோ இது ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள், இந்த மாதிரி ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழறோம் அப்படின்றத. சரி, அப்போது இந்த நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையில் மிஸ் ஆச்சு, இதில் வந்து இவன் என்னை கொன்னுட்டான், அதுக்காக நான் ஒரு பிறவி எடுத்துக்கிட்டு வந்து அவனை வந்து காலி பண்ணுவேன், அப்படியே ரிவெஞ்ச் எடுப்பேன், அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் உண்மையே கிடையாது. அதாவது சிவவாக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, கறந்த பால் முளை புகா, பழுத்த பழம் திருப்பி கிளை புகா. பழுத்து ஒரு பழம் கீழே விழுந்துச்சுன்னா மறுபடியும் அந்த பழம் வந்து போய் கிளையில் போய் ஒட்டிக்காது. அப்போ மடியிலிருந்து வரக்கூடிய பாலை வெளியில் கொண்டு வந்துட்ட பிறகு அந்த பால் மறுபடி போய் அந்த மடியில் ஒட்டிக்காது. சரியா? அதே மாதிரி தான் இறந்தவர் இனி பிறப்பதில்லையே அப்படின்றத அவர் சொல்கிறார். ஸோ இதற்கான சான்று நம்ம எப்படி வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபிறவி மறுபிறப்பு என்பது இல்லை என்பதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு உயிர் பலவிதமான உடம்புகள், அந்த உடம்புகள் எல்லாமே ஏன் வருது, உலகத்தினுடைய நோக்கம் என்னங்க, இங்கே வந்து நம்ம வாழறதுனுடைய அர்த்தம் என்னன்னு வந்து கேட்குறாங்க. வாழறதுக்கான அர்த்தம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விதியின்படி நீங்கள் வாழ்ந்துட்டு போகணும், அவ்வளோதான் விஷயமே தவிர வேறு எந்த விதத்துலேயும் இங்கே வந்து பெரிய இது கிடையாதுங்க. அப்போ சித்தி பெறுறது முக்தி பெறுறது இதெல்லாமே கூட நிர்ணயிக்கப்பட்டது தாங்க. அதை நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்ம வந்து ஒரு ஒரு பொறுப்புகளை பெயராக ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிறுவன்னு சொல்கிறோம், அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு இளைஞன்னு சொல்கிறோம், அதுக்கப்புறம் அவன் கல்லூரி மாணவன் சொல்கிறோம், அப்புறம் வேலைக்கு போனோன்னா அவன் போலீஸ்காரர், டாக்டரு, இன்ஜினியரு அப்படி இப்படின்னு ஒவ்வொரு வேலைக்கு தகுந்த மாதிரி அவருக்கு பேர் வச்சிடுறோம். ஸோ அவனுக்கு கல்யாணம் ஆகுது, அப்போ கணவன் என்பதும் மனைவி என்பதும் சொல்கிறோம். அப்புறம் குழந்தைகள் பிறக்கும்போது தகப்பன்னு சொல்கிறோம். அந்த குழந்தைகள் வளர்ந்து அதுங்க கல்யாணம் பண்ணி வச்சோன்னா மாமனார் மாமியார்னு புது உறவுகள் பேர் சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலும் நம்ம வந்து ஒரு ஒரு போஸ்டிங் எடுத்துக்கிறோம். போஸ்டிங் என்பது வந்து பதவிகள். இந்த பதவிகளில் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கையாக இருக்குது. சரியா? இதனுடைய என்ன வந்து பிறந்து பிறந்து இழைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. எல்லாம் தனித்தனிய உருவங்கள்ங்க. இங்கே பிறக்கிறது இறக்கிறது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஒரே ஆன்மாக்கள் இறக்குது, ஒரே ஆன்மாக்கள் பிறக்குது என்பது வந்து இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. இது வந்து நம்ம சொல்லணுன்னாக்கா தனித்தனி ஆன்மாக்களாக இருக்குது, போகுது வர்றது அப்படின்றதையே நம்ம வந்து சொல்ல முடியலைங்க. அதாவது இந்த பீரியடில் இந்த உடம்பு உருவாயிச்சா, from the birth to the death என்னாச்சா, அதில் என்னென்ன வாழ்ந்துதா, அது செத்துதா, அதோட கதை முடிஞ்சது. அந்த கதையெல்லாம் திருப்பி எழுதுறது, போகிறது வர்றது இதெல்லாமே ஒரு நாடகம்தான். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவன் பிறப்பு எடுத்து வந்து எடுக்கிற இன்னொரு பிறவியில் கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இந்த அன்பர் நிறைய சினிமா பார்ப்பாங்க போல இருக்குது. அதனால் வந்து சினிமா கதைகள்லாம் கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சமுதாயத்தில் அப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் அங்கே போனால் உண்மை இல்லைன்னு தெரியுதுங்க. இந்த பிறவி என்னவோ அதுதான். அப்போ நிர்ணயிக்கப்பட்ட பிறவி என்ன? நிர்ணயிக்கப்பட்ட பிறவி தான். நீ இதை மட்டும்தான் அனுபவிக்க முடியும்னா அதை மட்டும்தான் நீ அனுபவிக்க முடியும்.
சரியா? ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது வழி இருக்கான்னா எதுவுமே இல்லைங்க. அப்போ நீங்கள் வந்து போய் அந்த முற்காலத்தையும் பார்க்குறீங்களே அப்படின்னும் போது ஏன் எங்களுக்கு வந்து அதை மாற்றி கொடுக்க முடியாதா அப்படின்றதையும் கேட்குறாங்க. ஸோ இந்த ரெக்கார்டிங் என்பது வந்து எப்படின்னா it's a read only file. Read only ஃபைல்னால் அதை மாற்றக்கூடிய தகுதி அங்கே வந்து எழுதுகிற வலிமை வந்து இது வரைக்கும் எப்படி யாருக்கு இருக்குதுன்றத தெரியலங்க. யாரோ ஒருத்தர் கணக்கு எழுதி வச்சார் அப்படின்றதெல்லாம் இல்லை, யாரோ ஒருத்தர் இல்லை, அது இது ஒன்று தான். ஸோ இந்த உயிரிலிருந்தே கணக்குகள் எழுதப்படுகின்றது, அது எப்படி நடக்கணும் அப்படின்றது இதுவாக இருக்குது. அதாவது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நடந்த பிறகு பதிவுகள் ஏற்படுதா அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. பதிவுகள் இருக்கிறதுனால தான் நடக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி தான் வந்து இந்த சினிமா ஷூட் பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து ப்ரொஜெக்டரில் போட்டிங்கன்னா அந்த படம் அப்படி தான் ஓடும். அதில் ரஜினிகாந்த் கத்தி குத்தி இறந்து போயிடுறாரு அப்படின்னா அது இறந்து போனதாக தான் அந்த படம் காட்டும். அது வந்து நம்ம வந்து ஐயோ ஹீரோ செத்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா படமே அப்படி தான் எடுத்திருக்காங்க. அதுக்காக நீங்கள் வந்து எந்த வித மாற்றங்களையும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது பதிவுப்பட்டு ஃபில்மாக மாறி அந்த ஃபில்மை எடுத்து ப்ரொஜெக்டரில் போட்ட பிறகு தான் இந்த படத்தையே உருவாக்குறாங்க. ஸோ ரஜினி சாகக்கூடாது அது மாதிரி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், முன்னாடியே ஷூட்டிங் எடுக்கும் போதே அதில் மாற்றிருக்கணும். ஷூட்டிங்கில் கதை வேறு மாதிரி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து இந்த படத்தில் அவர் சாகாத மாதிரி காட்ட முடியும். சரியா? அப்போது எல்லாமே கதை எழுதுனவங்கிட்ட தான் இருக்குது. அந்த கதை எழுதினவன் வந்து உங்களுக்குள்ள உயிராக இருக்கின்றார். சரியா? அப்போது அவர் தான் வந்து இவ்வளோ விஷயங்களையும் எழுதியிருக்கிறார் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படணும் லைஃப்பில் அப்படின்னாக்கா அந்த நிகழ்வுகளை மாற்றி அமைச்சு எழுதணுன்றது ஒன்று இருக்குதுன்னா அது வந்து உங்களுடைய உயிரை தான் நீங்கள் வந்து வணங்கி கேட்டு அங்கே தான் நீங்கள் விடைகளை பெற முடியும். வேறு எதுவுமே விஷயம் இல்லை. பாருங்கள், அப்பேற்பட்ட அற்புத மகான் இயேசுநாதர் அவர்களை வந்து இந்த ஜனங்க வந்து நன்றி விசுவாசம் இல்லாமல் சிலுவையில் அரைஞ்சு கொன்னுச்சுங்க. இன்றைக்கி வந்து அவரை வந்து போற்றி பாடின்னு ஒரு மதமாகவே பெருசாக உருவாக்கிட்டாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இருந்த மக்கள் வந்து அவரை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்காமல் அவரை காலி பண்ணிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பாவம். ஒரு நல்ல ஜீவன், நல்ல ஆன்மா.
அந்த இறை தூதரை வந்து அடித்து கொண்டு இருக்காங்க. அப்போ அவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பார். அவர் என்ன பண்ணார் தப்பு? எல்லாருக்கும் நல்லது சொன்னார், நீங்கள் இப்படி வாழணும்னு சொன்னார், உண்மைகளை எடுத்து சொன்னார். அதுக்கு பரிகாரமாக மக்கள் கொடுத்த விருது என்னென்னா அவரை சிலுவையில் அரைஞ்சது தான். சரிங்களா? அந்த பாவத்தையெல்லாம் எல்லாம் கழுவ போகிறாங்க. எப்போ கழுவ போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து அது வந்து எந்த ஒரு கணக்குலையும் நம்ம சேர்த்துக்க முடியாதுங்க. அதனால தான் நான் வந்து சொல்லுறது என்னென்னா, எல்லாவற்றையும் நான் சொல்கிறது வந்து சாமியார்கள் அப்படின்றது, சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு விதமான வாழ்க்கை முறை தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒரு கோலை ரீச் பண்ணுறதாக சொல்கிறது எல்லாமே அது எழுதி வைக்கப்பட்ட கோல் தானே ஒழிய வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. சித்தி என்பது முக்தி என்பது எதுவுமே வந்து இல்லைங்க. எல்லாம் வந்து நான் சொல்கிற கதை தாங்க. நான் இருக்கிற வரைக்கும் தாங்க கடவுள் இருப்பார். நான் இல்லைன்னா கடவுள் இல்லைங்க. ஏன்னா கடவுளை பற்றி சொல்கிறத நான் தாங்க. அதாவது நான் என்பது எதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான்னா இந்த உடம்பு மட்டும் கிடையாது. இந்த மாதிரி நான் நான் நானுன்னு சொல்லிகிட்டு இருக்கிற எல்லா இடத்துலையும் ஜீவராசிகளாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் இருக்கின்ற வரை தான் இந்த கதைகளை பற்றி பேச முடியும். இவர்கள் இருந்தால் மட்டுமே இறைவன் இருப்பார்ன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் சொல்கிறக்கூடிய அனைத்து விஷயங்களும் எப்போ இருக்கும்னா, இந்த நான் என்ற ஒன்று இருக்கின்ற வரை மட்டும்தான் இந்த கடவுளை பற்றின கதை, பூதத்தை பற்றின கதை, விஞ்ஞான பற்றின கதை, எதை பற்றின கதைகளும் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்காது. அங்கே கடவுள் நிலை பற்றி பேசுகிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் கடவுளினுடைய ப்ரொமோட்டரே நீங்கள் தான், அதாவது நான் தான். ஸோ நான் இருக்கிற வரைக்கும் தான் கடவுளை பற்றி பேசுவேன். அதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இப்போ யதார்த்தமாக எடுத்துக்கங்க, நீங்கள் வந்து இந்த சனி கிரகத்தை பற்றி எடுத்துக்கலாம். சனி கிரகத்தில் வந்து பெரிய கிரகம், அங்கே வந்து ஆட்களே இல்லை. அப்போ அங்கே வந்து கடவுளை பற்றி யார் பேசுவா? கடவுள் நிலைகளை பற்றி பேசுவதற்கு அங்கே ஆளே இல்லை. அப்போ உயிர்கள் எந்த இடத்துல இருக்குதோ அங்கே தான் வந்து இறைநிலை பற்றி பேசுவாங்க. இந்த பதி பசு பாசம் என்ற விஷயங்கள் எல்லாமே இந்த உயிர்கள் இடத்திலே தோன்றுகின்ற நான் என்ற மாயை ஒன்று இருக்கின்ற வரை தான் இந்த கதையெல்லாம். ஆனால் இது இல்லைன்னா எதுவுமே இல்லை. இந்த நான் என்ற மாயை ஒன்று இருக்கின்ற வரை தான் இந்த கதைகள், கடவுள் என்ற கதைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்படும். உன்னுடைய வாழ்க்கை முறைக்கெல்லாம் இடம் கொடுக்கப்படும். நான் இப்படி வாழ்ந்துட்டேன், இப்படி போயிட்டேன், வந்துட்டேன், போனேன், எல்லாமே இந்த நான் சொல்வதும் நான் கேட்பதுமே மட்டுமே. இப்போ எனக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறது நான் தான்.
அந்த கடனை இருக்குதுன்றதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நான் தான். அந்த நான்னா இந்த உடம்புல இருக்கிற நானே அக்செப்ட் பண்ணிக்கணும்னு இல்லை, எதிரில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஆமாங்க உங்களுக்கு கடன் இருக்குங்க அப்படின்ற அக்செப்ட் பண்ணிக்கிறது அவர் ஒரு நான், இவர் ஒரு நான். இந்த நான் சொல்கிறது அந்த நான் கேட்குதுங்க. இவ்வளோதாங்க விஷயம். எப்போ அந்த நான் என்பது எங்கேயுமே இல்லாமல் போதும், அங்கே கதையும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது, எதுவும் கிடையாதுங்க. அதோடு எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. அதனால் இந்த நான் என்ற ஒன்று எப்போ வந்து கதை சொல்வதை நிறுத்துகிறதோ, விதவிதமாக கதை சொல்லிக்கிட்டு இருக்குது. சரியா? நான் சித்தி அடைஞ்சிட்டேன், நான் முக்தி அடைஞ்சிட்டேன், நான் பணக்காரன் ஆகிட்டேன், நான் ஏழை ஆகிட்டேன், என்னை கொன்னுட்டாங்க, என்னை வந்து துன்புறுத்திட்டாங்க, நான் மற்றவங்களுக்கு உதவி செய்துட்டேன், நான் அன்னதானம் போடுறேன், நான் வந்து எல்லாருடைய பாவங்களையும் சரி பண்ணுறேன், இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைகளே தான். ஏன்னா ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார், இந்த நான் என்றவர். அவரே சொல்லிக்கிறாரு, அவரே கேட்டுக்கிறாரு, அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, அவரே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டுறாரு. எல்லா விஷயங்களும் சேர்த்து அந்த ஒரே நான் தாங்க. அந்த நான் எப்போது சைலண்ட் ஆகுதோ அதோட முடிஞ்சு போச்சுங்க. அவருடைய உலகம் கிடையாதுங்க. எந்த இடத்துல யார் ஒருத்தருடைய நான் வந்து சைலண்ட் ஆகி போதோ அந்த இடத்துல அவருடைய உலகம் என்பது காணாமல் போய்விடும். இப்போ நான் வந்து நான் இந்த உடம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் என்பது வந்து இந்த உடம்புல சைலண்ட் ஆகி போச்சு அப்படின்னா அதுக்கு மேலே மனம் இயங்காது, எதுவுமே இருக்காது, எந்த கன்றாவியும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. இது வந்து இத்தோட இந்த இடத்துக்கு வந்து முடிவுரை ஆகிடும். இதை புரிந்து கொண்டவர்கள் எல்லாருமே அந்த அந்த மௌனத்தில் தான் இருப்பாங்க. அதோட முடிஞ்சுக்கிறதுக்கு போயிடுவாங்க. சரி, அதனால் இந்த பிறப்பு இறப்பு மறுபிறவி நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை இதெல்லாம் இப்படி தான் இருக்குது அப்படின்றத வந்து அனுபவபூர்வமாக வந்து அனுபவித்த உண்மைகள்மா. இது எல்லாமே அனுபவபூர்வமாக நடந்தது. ஆனால் இந்த அனுபவத்தை சொல்வதும் ஒரு நான் தான், அனுபவத்தை கேட்பதும் நான் தான். அதனால் கேட்பதும் சொல்வதும் நிகழ்வது ஒரே இடம் நான். அந்த நான் மறைந்தால் எல்லாம் மறைந்தது, கதையும் மறைந்தது, எல்லாம் கட்டுக்கதை, எல்லாம் மாயா சாயா.